கணேசன் ஐயா அவங்களே வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கங்க. நான் திருச்செந்தூர்லேருந்து பேவா சிவத்திரு பெ.வ. கணேசனாச்சாரி டிஏ அஸ்ட்ரோ பேசுகிறேன். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன், ஒரு மரணமான தனி மரணங்கிற பெயர் பெற்ற ஸ்தலத்துலேருந்து பேசுகிறேன். சரி, ஒரு பாட்டு பாடிடுறேன். ஒரு சிவனுடைய பாட்டை பாடிட்டு என்னுடைய கருத்தை சொல்கிறேன். தென்னாடு சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். உலகளாம் உணர்ந்துவதற்கரியவன் நிலவுலாவி நீர்மேலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். சிவமேமக்கு பொருள் திருச்சிற்றம்பலம். அதாவது இப்போ முந்தியுள்ள காலகட்டங்களில் யாரும் படிச்சிருக்க மாட்டாங்க, 10 கூட படிச்சிருக்க மாட்டாங்க. இப்போ எல்லாம் காலேஜ் போகிறாங்க. படிப்பில் அரியர்ஸு, கல்வியில் தடை ஏற்படுறது சகஜமாக போச்சு. இப்போ அதே மாதிரி அதுக்கு ஒரு 10 பாயிண்ட் சொல்ல போகிறேன். இதுக்கு எந்த ராசி லக்கணமும் தேவையில்லை. எந்த ராசியின் லக்கணம் தடத்துறது கரகனுக்கு எதுவுமே தேவையில்லை. பொத்தாம் போதும் எல்லாத்துக்கும் ஒரே பலன். இது கல்வியில் தடை ஏற்படுற காரணங்கள், அதாவது அரியர் சொல்கிறது, அதாவது படிப்பு நின்று போடுறது. இதான். லக்னத்தில் கேது இருந்தால் படிப்பு நன்றாக வரும், ஆனால் படிப்பில் அரியர்ஸ் விழுந்துவிடும். ஏழரை சனிகள் ராகு தசை நடந்தால் கண்டிப்பாக பாடத்தில் அரியர்ஸ் உண்டு. லக்னத்திற்கு எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னத்துக்கு 2இல் ராகு அல்லது கேது இருக்க ராசிக்கு அட்டம் சனி நடந்தால் எழுதும் தேர்வில் வெற்றி கிடைப்பது கடும் சிரமம்தான். அரியர்ஸ் ஏற்பட்ட தீரும். படிப்பு ஸ்தானமான 2, 4 சனி இருந்தால் படிப்பு தடை ஏற்படும். செவ்வாய் புதன் சேர்க்கை அல்ல சமசப்த பார்வை இருந்தாலும் கல்வியில் கண்டிப்பாக தடை வந்தே தீரும். ஏனென்றால் செவ்வாய் புதன் காலப்பகை கிரகங்களாகும். மிதுன ராசிகள் புதன் ஆட்சி பெற்றால் படிப்பு நன்றாக இருக்கும். ஆனால் மேசத்தில் நீசம் பெற்ற சனி இருந்து புதனை பார்த்தால் படிப்பில் தடுமாற்றமும் பாடத்தில் அரியர்ஸும் ஏற்பட்டே தீரும். புதன் நீசம் பெற்றிருக்க 4ஆம் அதிபதி 6, 8 பன்னெண்டில் மறைந்திருந்தால் ஜாதகருக்கு படிப்பில் ஆர்வம், வேகம், விறுவிறுப்பு குறைவாகத்தான் இருக்கும். இதனால் கூட பாடத்தில் அரியர்ஸ் ஏற்படும் நிலை உண்டாகலாம். 4ஆம் அதிபதி வலுப்பெற்றால் அல்ல 4ஆம் அதிபதி 3ஆவது சேர்க்கை பெற்றால் பாடத்தில் பாக்கி அரியர்ஸ் இருந்தாலும் படித்து முடித்து நன்றாக தேறிவிடுவார்கள். ஏழரை சனியில் குட்டி சுக்கிரன் திசை நடந்தால் பட்டப்படிப்பு சரிப்படாது. தொழிற்கல்வி ITI diploma படிக்கலாம். பொதுவாக உங்கள் லக்னம் ராசி எதுவாக இருந்தாலும் சரி, கல்வி ஸ்தானமாக 2ஆம் இடம் 4ஆம் இடம் அதிபதிகள் 6, 8 பாயிண்டில் மறைந்திருந்தாலும் அல்லது 6, 8 பாயிண்டாம் அதிபதிகள் கல்வி ஸ்தானமான 2 நாளில் இருந்து அந்த திசை நடந்தாலோ அந்த காலகட்டங்களில் படிப்பு திடீரென்று தடைபட்டு விடும்.
இல்லை 11 பாயிண்ட் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. இனிமேல் கல்வி கொஞ்சம் இதில் பாசிட்டிவான சில விஷயம் சொல்கிறேன் உங்களுக்கு. செவ்வாய் புதன் சேர்க்கை பெற நிச்சயம் கல்வி தடை மந்தமான சூழ்நிலை ஏற்படும். பரிகாரம்: புதன்கிழமை இரவு 8 to 9 மணியில் புதன் ஓரையில் பெருமாளுக்கு 2 நெய் தீபம் ஏற்றி மறிக்கொழுந்து மாலை சாற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டால் படிப்பில் விறுவிறுப்பு உண்டாகும். புதன் கேது இணைவு பெற்றவர்கள் சிறுவயதில் ஒரு வகையில் படிப்பில் சில பிரச்சனைகளையும் தடங்களையும் கொடுத்தாலும் கூட வருங்காலத்தில் பள்ளி கல்லூரிகளில் படிக்காத பல மாபெரும் விஷயங்களை ஜாதகர் எளிதாக தெரிந்து வைத்திருப்பார். மொத்தத்தில் ஜாதகர் ஒரு படிக்காத மேதையாக பெரும் அறிவுஜீவியாக வாழ்க்கையில் திகழ்வார். 4ஆம் இடத்தில் கேது இருந்தால் எந்த திசை நடந்தாலும் தொடக்கத்தில் 10ல் 12ல் படிப்பு சுமாராக இருந்தாலும் கல்லூரியில் கால வைத்ததும் பட்டப்படிப்பு படிக்க சென்ற நபர் நாள் போக முதல் நாள் போக படிப்பு அருமையாக கைகூடும். பரீட்சை முடிவில் மதிப்பெண்கள் பெரிதாக கைகூடும். இந்த மாதிரி என்கிட்ட இப்போ சொல்கிற 10 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இப்போ 3 பாயிண்ட் சொல்லியிருக்கேன். இதே மாதிரி என்கிட்ட 40 பாயிண்ட் இருக்குது. ஒவ்வொரு ஜாதத்துக்கும் மாறுபடும். இப்போ ரத்தன சுருக்கமாக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. மேற்கொண்டு சந்தேகங்கள் இருந்தால் என்ன தொடர்பு கொள்ளலாம். என் பேர் சிவத்திரு பேவே கணேசராச்சாரி, DA astro, Tiruchendur. என்னோட செல் நம்பர் 99 42 94 00 58. வணக்கம். மீண்டும் உங்களுக்கு ஒரு நன்றி சொல்லி என்னோட வரைக்கும் தெரிவித்து என்னோட பேச்சை நிறைவு பண்ணுறேன். அடுத்த மாநாட்டை கண்டிப்பாக சந்திப்போம். இது தீபாவளி டயம், இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு என்னோட தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கல மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கேன். இந்த விஷயங்களை பேச அனுமதி கொடுத்த சகோதரர் ரவி ஜெயக்குமார் அவர்களுக்கு என்னோட நன்றியை என்னைக்கும் தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். வணக்கம். நன்றி, வணக்கம்.
ஐயா அவங்களுக்கு நானும் கடமைப்பட்டிருக்கிறேன். திருச்செந்தூர்லேருந்து எல்லாத்துக்கும் திண்ணூறு பொட்டணம் கொண்டு வந்து எல்லாத்துக்கும் ஒன்று தவறாமல் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது அதுவே ஒரு பெரிய சுமை. அங்கேருந்து அதை எடுத்துகிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கறது, யாழை பார்த்து கொடுக்கறது, இதெல்லாம் ரொம்ப பெரிய சிறப்பு. அதை செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு கோடான கோடி நன்றி கலந்த வணக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாலுமே. ஏன்னா அதாவது திருச்செந்தூர்லேருந்து ஒரு மனுஷன் வர்றதே பெரிய விஷயம். சரிங்களா? வர்ற பக்தர்கள் அனைவருத்திட்டையும் பேர் வாங்குறது அடுத்த விஷயம். சரிங்களா? அவங்களுக்கு உதவி பண்ணுங்கிற எண்ணத்தோட, நல்ல எண்ணத்தோட ஒவ்வொரு டைமும் பயணித்து செஞ்சு வந்துட்டுருக்காங்க. அவங்கள பாராட்டு விதமாக நம்ம பொன்னாடை போத்தி முன்னாடி பண்ணிட்டோம். அதனால் ஐயாவை மீண்டும் மீண்டும் இந்த கருத்தரங்கத்துக்கு வந்து சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.